தமிழகம் முழுவதும் பல்வேறு மக்களுக்கு எதிரான நலத்திட்டங்களை எதிர்த்து மாணவர்களும் இளைஞர்களும் பொதுமக்களும் போராடிட்டு வர்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ சமீப காலமாக அப்படி போராடி வரும் மாணவர்கள் இளைஞர்களை வந்து தீவிரவாதிகள், மாவோயிஸ்டுகள், சமூக விரோதிகள், நக்சலைட்டுகள் என்று தமிழக காவல்துறையால் முத்திரை குத்தப்பட்டு கைது செய்யப்பட்டும், கைதோடு மட்டும் நிறுத்தாமல் அவர்கள் மீது வந்து குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தையும் பாய்த்து அவங்களை வந்து சிறையில் அடைக்கிறாங்க. இதை வந்து ஒருங்கிணைந்த மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அகிம்சை வழியில் மக்கள்கிட்ட கருத்தியல் ரீதியாக போராடி வரும் மாணவர்களும் இளைஞர்களும் இதற்கு முன்னாடி தமிழகத்தில் இது மாதிரி வந்து பாதிக்கப்பட்டது கிடையாது. இப்போ இருக்கிற தமிழக அரசாங்கம் இந்த மாதிரி போராட்டங்களை வந்து ரொம்ப வன்மையாக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குறாங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுக்கு இருந்த சுதந்திரமான போராட்ட களங்கள் வந்து நசுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இதை வந்து நிறுத்திக்கணும்னு சொல்லி அனைத்து மாணவர் சார்பாகவும் மாணவர் அமைப்புகள் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். இன்னொன்றுனா, இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருமுருகன் காந்தி, இளமாறன், டைசன், அருண் இவங்க வந்து கைது செய்யப்பட்டாங்க. அவங்க மீதும் வந்து குண்டர் தடுப்பு காவல் சட்டம் வந்து போடப்பட்டது. தற்போது சேலத்தில் வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்காக போராடி வந்த வளர்மதிங்கிற மாணவி, இதழியல் மாணவி வந்து கைது செய்யப்பட்டதுடன் இல்லாமல் நேற்று வந்து குண்டர் தடுப்பு காவலில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க பேரில் வந்து அவங்கள வந்து மாவோயிஸ்ட்னும் நக்சலைட்னும் சொல்லியிருக்காங்க. அதாவது எங்களோட கேள்வி என்னன்னா, அனைத்து மாணவர் அமைப்பு சார்பாக எதன் அடிப்படையில் வந்து ஒரு மாணவரையோ ஒரு இளைஞரையோ வந்து நீங்கள் மாவோயிஸ்ட்னும் நக்சல்னும் சொல்கிறீங்க? அவங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு எதிரான ஆதாரங்கள் உங்கள்கிட்ட எதுவும் இருக்கா? அப்படி இல்லாமல் ஒரு மாணவியோ ஒரு இளைஞனையோ வந்து நீங்கள் நக்சலைட்டு மாவோயிஸ்ட்னு சொல்லி நீங்கள் கைது பண்ணும்போது, அப்போ இதற்கு முன்னாடி நீங்கள் கைது பண்ண நக்சலைட் மாவோயிஸ்ட்னு சொல்லி கைது பண்ணவங்களும் இது மாதிரி பொதுமக்கள் தானா, போராட்ட காலத்தில் வந்து அகிம்சையாக போராடினவங்க தானாங்கிற கேள்வி எங்களுக்குள்ளே எழும்புது. அப்போ போலி கைதுகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு தான் இருக்கா அப்படிங்கிறதும் எங்களுக்குள்ள கேள்வியாக இருக்குது. இது ஒரு புறம் இருக்க, எந்த மாணவர்கள் போராடுறாங்களோ, எந்த இளைஞர்கள் போராடுறாங்களோ அவங்களுடைய குடும்பத்தினரையும் வந்து நீங்கள் கைது செய்கிறீங்க மறைமுகமாக. அதான் வந்து தோழர் வளர்மதி கூட கைதான ஜெயந்தின்னு சொல்லி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு சுவாதிங்கிற ஒரு பெண்ணோடைய தாய். அவங்க வந்து போராட்ட காலத்தில் இருந்ததாகவும் அவங்களையும் நக்சலைட்னு சொல்லி தான் கைது பண்ணீங்க. பின்பு அவங்க மேலே வந்து குற்றத்தை நிரூபிக்க முடியாமல் அவங்க வந்து நீதிமன்ற வளாகத்திலே விடுதலை செய்யப்பட்டு வந்துட்டாங்க. இப்போ இதுலேருந்தே தெரியுது போலியான கைதுகள்னு.
இது போன்ற போலியான கைதுகளை வந்து மாணவர் கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ரெண்டாவது என்னன்னா, இது போன்ற போராட்ட காலத்தில் இருக்கிற மாணவர்கள், சமூகத்துக்காக போராடக்கூடிய மாணவர்கள் வந்து அந்தந்த கல்வி நிறுவனங்களாலேயே குறைந்தபட்ச மார்க்கை, இன்டர்னல் மார்க்குன்னு சொல்லக்கூடிய அந்த குறைந்தபட்ச மார்க்கை வந்து அவங்க போடாமல் அவங்கள வந்து அவங்களுடைய கல்வி தரத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கு வந்து இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. சேலத்தில் இருக்க ஜெயராம் வைஷ்யா என்ற இரண்டு கல்லூரியில் பார்த்தீங்கன்னா இன்டர்னல் மார்க் போடாமல் கடந்த ஆண்டு முடித்த பள்ளி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 2000, அதாவது 90% மாணவர்கள் வந்து இந்த இன்டர்னல் மார்க் போடாமல் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தொடர்ந்து வந்து போராட்டமும் நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து அந்த கல்வி நிர்வாகம் வந்து செவிசாய்க்கலை. அது இல்லாமல் வந்து அவங்கள அடிக்கிறது, துன்புறுத்துறது, இது போன்ற வேலைகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டுன்ற 3 ஆண்டுக்கு சேர்ந்த மாணவர்களுடைய இன்டர்னல் மார்க்கை அவங்க குறைச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டால் அவங்க வந்து கல்லூரி வளாகத்தில், அதாவது வந்து இஸ்லாமிய மாணவர்கள் வந்து தாடி வளர்த்ததாகவும் ஒழுக்கமாக இல்லைன்னு சொல்லியும் அவங்க வந்து ஒரு இந்து பாசிசத்தை வந்து அந்த கல்லூரி முதல்வர் வந்து கல்லூரி தலைவர் வந்து அவங்க மேலே பழியை சுமத்தி அவங்களுக்கு வந்து இன்டர்னல் மார்க் வந்து குறைச்சிருக்காங்க. இது வந்து வெளிப்படையாகவே அவங்க சொல்லியிருக்காங்க. இதற்காக நிறைய போராட்டங்களும் செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாணவர்களுடைய வாழ்வாதாரத்தில் வந்து இந்த மார்க்கை குறைச்சி அவங்க வந்து விளையாண்டுருக்காங்க. இதை வந்து மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பாகவும் நாங்கள் கண்டிக்கிறோம்.
இப்போ போராட்டம் போது நிறைய பேர் போராட்டத்தில் ஈடுபடுறீங்க. ஒரு குறிப்பிட்டவர் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னா அவர்கள் ஏதோ சட்டத்தை மீறி செஞ்சிருக்காங்கன்னு தானே.
இல்ல, இப்போ இவங்க குறிப்பா யார் மேல வழக்கு போடுறாங்கன்னா,
இவங்க எப்படி ஒரு குறிப்பிட்ட ஆளை மட்டும் நபரை மட்டும் செய்யப்படுது?
இந்த போராட்டங்கள்ல யார் முன்னாடி இருந்து செயல்படுற அந்த அமைப்புடைய தலைவர்கள், ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்கல்ல, அவங்கள குறி வச்சுதான் தொடர்ச்சியா நடத்தப்படுது. இப்ப இந்த இவங்க நினைவேந்தல் நடத்தினவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. அதுலயும் நினைவேந்தல் நடத்தியதா சொல்லி 14 பேரை கைது செஞ்சிருந்தாங்க. அதுலயும் யார் மேல 4 பேர் மேல குண்டாஸ் போட்டிருக்காங்கன்னா அந்தந்த அமைப்புகளுடைய தலைவர்கள் மேல குண்டாஸ் போட்டிருக்காங்க. முன்னணியில இருந்து செயல்படுற நபர்கள் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள குறி வச்சு டார்கெட் பண்ணி தான் இந்த மாவோயிஸ்ட்ன்ற முத்திரை, டெரரிஸ்ட்ன்ற முத்திரை, இவங்க மேல குண்டாஸ் போடுறதெல்லாம் அந்த நபர்களை டார்கெட் பண்ணி தான் நடந்துட்டு இருக்கு.
இல்ல, இங்கேயும் பல போராட்டங்கள் நடக்குது. ஆனா யார் மேலேயும் இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுறது எடுக்கிறாங்கன்னா எதுவும் காரணம் இல்லாம இருக்க மாட்டாங்க.
அதாவது மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் கருத்து பதிவு செய்கிறாங்களோ, யாரெல்லாம் போராட்டம் நடத்துகிறாங்களோ அவங்க மீது தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுது.
இல்ல இப்ப நாங்க இல்ல இப்ப நீங்க கேட்ட கேள்வி இருக்கு.
உதாரணத்துக்கு இப்போ
தமிழ்நாடு ஃபுல்லா வந்து நிறைய போராட்டங்கள் நடக்குது. தஞ்சை மாவட்டத்திலும் நடக்குது, திருநெல்வேலியிலும் நடக்குது. ஆனா அவர்கள் மீது தான் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படணும். இப்ப உங்க ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மீது மட்டும் எடுக்கப்படுதுன்னா அப்ப காரணம் இல்லாம இருக்குமா?
இல்ல இப்ப அதுதான் அது.
இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி புரியுது. இப்போ என்னன்னா, நீங்கள் அந்த குறிப்பிட்ட மாணவி மீது மட்டும் எடுக்கிறாங்கன்னா அவங்க ஏதாவது வந்து பண்ணியிருக்காங்களா நீங்கள் கேட்குறீங்க. இப்போ என்னன்னா, குளித்தலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு இருக்குது வளர்மதி மேலே. இதே என்ன வழக்குன்னா, அதே ஹைட்ரோ கார்பனை எதிர்த்து மக்கள் பிரச்சாரம் பண்ணதுக்காக ரயிலேருந்து வந்து கைது பண்ணிட்டு போனாங்க. ஸோ அந்த மாணவி குளித்தலையிலேருந்து அந்த வழக்குலேருந்து மறுபடியும் பிணையில வெளியே வந்ததுக்கு பிறகு மறுபடியும் போராட்டத்தை முன்னெடுத்துட்டு போனாங்க. இதில் நீங்கள் பார்க்குறேன்னா, யார் ஒருவர் வந்து போராட்டத்தை வீரியமாக மக்கள் முன்னாடி எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்க தான் கைது செய்யப்படுறாங்க. இப்போ ஆல்ரெடி வந்து இப்போ போட்டிருக்கிற எஃப்ஐஆர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க மேலே நிறைய வழக்கு இருக்கு அப்படின்னு. அப்போ அது என்ன வழக்குன்னு பார்த்தா அதுவும் போராட்டமாக சார்பாக வந்து கைதான வழக்கு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நினைவேந்தல் நிகழ்ச்சியில் எவ்வளோ பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஏன் வந்து குறிப்பிட்டு வந்து திருமுருகன் காந்தி, இளமாறன் இவங்க மேலே மட்டும் ஏன் வழக்கு போட்டாங்கன்றது இதை நீங்கள் பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ என்னன்னா, யார் வந்து மக்கள் முன்னாடி வந்து கருத்தியலாகவும் சித்தாந்தத்தினாலும் அடிப்படையில் வந்து கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்களோ அவங்கக்கிட்ட அவங்க மேலே தான் வந்து வழக்கு வந்து பதியப்படுது. இப்போ அது இது இன்னும் இது வந்து நாளைக்கே வந்து எங்களுக்கும் இது நடக்கலாம். ஏன்னா வந்து அனைத்து மாணவர்களில் ஒருங்கிணைப்பாளராகவும் தலைமை பொறுப்புலையும் நாங்கள் இருக்கிறப்போ நாங்கள் தான் அந்த கருத்து செயல்பாடுகளுக்கு நாங்கள் முன்னாடி இருக்கிறனால நாளைக்கு இது எங்களுக்கும் நடக்கலாம். எங்களுக்கும் இதே நான் மாவோயிஸ்ட் நக்சலுங்கிற முத்திரை வந்து குத்தப்பட்டு நாங்களும் கைது செய்யப்படலாம். இது வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இது மாதிரி தொடரக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய வந்து ஒரு முக்கிய கோரிக்கையாக நாங்கள் சொல்கிறோம்.
ஒரு பக்கம் வந்து அரசாங்கம் வந்து இந்த நெடுவாசல் திட்டத்தை வந்து செயல்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. நீங்க எப்படி அவங்க நம்புறீங்க?
இல்லை, அதுதான் அரசாங்கம். நான் வந்து என்ன சொல்றேன்னா, அகிம்சை வழியில போராடுறதை வந்து தடுக்கக்கூடாதுன்னு இந்திய அரசியல் சாசன சட்டத்திலே இருக்குது. ஒரு அரசாங்கம் வந்து எந்த ஒரு திட்டங்கள் வேணாலும் கொண்டு வரலாம், அதுக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அந்த அரசாங்கம் அந்த திட்டத்தின் மேலே எவ்வளோ தவறுகள் இருக்குன்னு சொல்லி போராடுறதுக்கு மக்களுக்கும் உரிமை இருக்கு. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னா எங்களுக்கு போராடுறதுக்கான சுதந்திரம் வந்து இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கப்படும் அதான் சொன்னோம். எங்களுக்கு என்னன்னா, நீங்கள் திட்டங்கள் கொண்டு வாங்க வராமல் போங்க, அது இல்லை. கொண்டு வர திட்டங்கள் மேலும் பாதிப்புகள் இருந்தால் யார் சொல்லுவா? எங்களை மாதிரி மக்களோட தொடர்பு இருக்கிற பன்முக இதில் அரசியல் பார்வையில் இருக்கிற எங்களால் தான் அந்த தவறுகளை வந்து சுட்டி காட்ட முடியும். அப்படி சுட்டி காட்டினா நீங்கள் மாவோயிஸ்ட் நக்சல்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணால் அப்போ அதாவது வந்து இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்காக வந்து போராடின மாணவர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு உலகமே திரும்பி பார்த்து பெருமைப்பட வச்ச அந்த ஒரு மாணவர் சமுதாயத்தை வந்து இன்னைக்கு நீங்கள் வந்து நக்சல் மாவோயிஸ்ட்னு சொன்னால் இதே உலகம் என்ன சொல்லுன்னா, அவனுங்க போராடினாங்களா இப்போ நீங்கள் தீவிரவாதினால சுட்டி காட்டும். நீங்கள் வந்து ஒரு மோசமான ஒரு கலாச்சாரத்தில் வந்து மாணவர்களை கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. ஒரு நீங்களே வந்து தீவிரவாதி தீவிரவாதி தீவிரவாதினா அவன் தீவிரவாதி தான் மற்ற நாளையும் சொல்லப்படுவான். இப்போ நாளைக்கு வளர்மதி சிறையிலேருந்து வெளியில் வந்தாலும் நீங்கள் இந்த சமூகம் என்ன சொல்லலாம், அந்த பொண்ணு நக்சலைட்டாக கை தாண்டிச்சில்லப்பா அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணத்தை கொடுக்காதீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். இப்போ நாங்கள் வந்து அத்துமீறியோ இல்லை இது பண்ணியோ இது வரைக்கும் நாங்கள் போராட்டம் பண்ணது கிடையாது. அப்படி வழக்குகள் இருந்தாலும் நீங்கள் சுட்டி காட்டலாம். ஆனால் அப்படி வழக்குகள் எதுவுமே இல்லாத அகிம்சை வழியில் போராடிட்டு இருக்கிற ஒரு மாணவி வந்து இப்படி இது போன்ற கைதுகள் வந்து என்ன சொல்லணும்னா, ஒரு சமூகத்துக்கு வந்து ஒரு மோசமான முன்னுதாரணமாக கொண்டு போயிடும். இதுக்கு வந்து அரசாங்கமே வழிவகுக்க கூடாது. அது தமிழக காவல்துறை வந்து அதை வந்து செய்யவே கூடாதுன்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
உங்களோட படிப்பச்சனால பாதிக்கப்படும்.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு திட்டத்துக்காக வந்து இங்கே யாரும் எதிர்த்து போராடலை. நாங்கள் பொதுவாக அரசாங்கத்தில் எது எதெல்லாம் பாதிப்பில் இருக்கோ அந்த திட்டத்தை எதுக்காக எல்லாரும் தான் போராடிட்டு இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மாணவர்கள் நசுக்கப்படும் போது மக்களுக்காக போராடுற இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்கோம். அப்போ எங்களுக்கு பிரச்சனை வரப்போ மக்களை திரட்டி இந்த அரசாங்கம் எப்படி ஒரு போலி கைதை நடத்துதுங்கிறத, போலி திட்டமாக எப்படி சில செயல்படுதுங்கிறத வந்து நாங்கள் மக்கள் முன்னாடி வந்து பரப்புரை செய்வோம். இதற்காக வந்து மேடை கூட்டங்கள் போடுவோம், தெருமுனை கூட்டங்கள் போடுவோம், போராட்டங்களில் இறங்குவோம். இது மாதிரி அடுத்து வந்து தொடர்ந்து செய்வோம்.
இல்லை, இந்த பிரஸ் மீட் மூலமா 3 கோரிக்கையை முன்வைக்கிறோங்க.
சமூக ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. சமூக பிரச்சனைக்காக மாணவர் அமைப்புகள் முன்ன வர்றது தவறு இல்லை. ஆனா சமீப காலமாக கல்வி நிலைய வளாகத்துல மாணவர்களுடைய பிரச்சனையை, பிரதானமான பிரச்சனையை ஏன் நீங்க கையிலே எடுக்க மாட்டீங்க?
எதை சொல்றீங்க?
குறிப்பா மாணவர் பேரவை தேர்தல், யூஜிசி இப்போ நாம்சை மாத்திருக்கு, விசி அப்பாயின்மெண்ட் பண்றதை வந்து வேற மாதிரி கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இப்படி மாணவர்களுடைய பிரச்சனையை பிரதானமா கல்வி நிலைய வளாகத்துல கொண்டு செல்வதற்கு ஏன் உங்களை போல மாணவர் இயக்கங்கள் முன்வர மாட்டாங்க? சமீப காலமா எந்த விதமான இயக்கங்களும் மாநில அளவுல பெரிய அளவுக்கு நடக்கவே இல்லை. அரசியல் கட்சி தலைவர்களை கல்வி நிலைய கேம்பஸ்குள்ள கொண்டு போக முடியாது. உங்களுடைய நிலை என்ன?
இல்லை, நாங்கள் நடத்துகிற ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லையும் இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அதாவது எங்களுக்கு வந்து கேம்பஸ் டெமோக்ரஸி இல்லை, எங்களுக்கு கேம்பஸ் டெமோக்ரஸி வேணுன்றதை இந்த இதுலையும் நாங்கள் குறிப்பிடுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம்.
போராட்ட இயக்கங்கள்
இப்போ நீட்டுக்கு அதிகமாக போராடினது பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மாணவர் அமைப்புகள் தான்.
கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது காரணம் தான் பிரச்சனை.
இந்த காட்சோன்ற கூட்டமைப்பு உருவானதே இந்த நீட் விஷயத்தை முன்னெடுக்கிறதுக்காக தான். தொடர்ச்சியாக இந்த நீட் போராட்டங்களும் கல்விக்கான போராட்டங்களும் உள்ள கல்லூரிக்குள்ள ஒரு மாணவர்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் நடக்கும்போது அதை எதிர்த்து போராடுறது இந்த அமைப்பாக தான் இருந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியாக இந்த எஸ்ஐஓ வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் WTO God's அக்ரிமெண்ட்டுக்கு எதிராக நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்திருக்காங்க. இங்குள்ள ஒவ்வொரு மாணவர் அமைப்பும் கல்வி சார்ந்த கல்லூரிக்குள்ள நடக்கிற பிரச்சனைகளை முன் வச்சு போராடுற ஒரு அமைப்பாக தான் இருந்துட்டு இருக்கு.
போக்கஸா இருக்கக்கூடிய மூவ்மெண்ட்டை தாண்டி உங்களுடைய கோரிக்கைகள் வந்து வலுவா கொண்டு போக மாட்டீங்களா அப்படின்றத ஒரு விஷயம்.
இல்லை இப்போ
ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் இஷ்யூ இதெல்லாம் ஃபோக்கஸ் ஆகி வெளியே நடந்துட்டு இருக்கு. ஆனா பல மாணவர் அமைப்புகள் உள்ள கேம்பஸ்ல பிரச்சனைகளை உள்ள போக மாட்டேங்கிறாங்க.
இல்லை, இந்த எல்லா
இல்லை அந்த கேள்வி
நாங்க ஏன் பண்ணிட்டு இருக்கோம்னா, இப்போ எடுத்துக்கிட்டா ஜல்லிக்கட்டு பிரச்சனை, ஜல்லிக்கட்டு பிரச்சனையை மாணவர்கள் இயக்கம் கையில் எடுத்த பிறகுதான் ஜல்லிக்கட்டுக்கான ஆதரவு கிடைத்தது.
பிரச்சனைகளுக்கும்
அதே மாதிரி ஈழ பிரச்சனையிலையும் மாணவர்கள் என்ட்ரான அப்புறம் தான் மாணவர்களுக்கு ஆதரவு கிடைத்தது. இதே மாதிரி சமூக பிரச்சனைகளுக்கு மாணவர் இயக்கங்களும் மாணவர்கள் இறங்கின பிறகுதான் மக்கள் மத்தியில் அவேர்னஸ் ஏற்படுது, அந்த போராட்டம் வெற்றி பெறுது. அதனாலதான் இந்த போராட்டத்தில் நாங்கள் கையில் எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லை, கல்லூரி சார்ந்த எல்லா பிரச்சனையிலுமே நம்ம கையில் பண்ணிட்டு இருக்கோம். கேம்பஸ் டெமோ சொன்ன மாதிரி கேம்பஸ் டெமோக்ரஸிக்காக நம்ம தொடர்ந்து போராடிட்டு தான் இருக்கிறோம். நீட் எக்ஸாமுக்கு அதிகமாக போராடுறது நம்ம காட்சோ மாணவர் இயக்கங்கள் தான் அதிகமாக போராடணும். டெல்லியில முத்துகிருஷ்ணன் தற்கொலை செய்யப்பட்ட போதும் நம்ம அதிகமாக போராடணும். அதே போல MBBS மாணவர் டெல்லியில் சரவணகுமார் கொல்லப்பட்ட போதும் நம்ம அதிகமாக போராடணும். அந்த ஹைதராபாத்தில் ரோஹித் வெமுலா தற்கொலை செய்த பிறகும் நாங்கள் அதிகமாக போராடணும்.
ரோஹித்.
இதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் மாணவர் அமைப்பு எடுத்துட்டு இருக்கோம். நீங்க சொன்ன விஷயத்தையுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அது மீடியா ஃபோக்கஸ் பண்றது கிடையாது.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன கேள்விக்கு இன்னொரு பதில் என்ன, இப்போ ஒரு கேம்பஸ்குள்ளேருந்து யாரெல்லாம் வந்து போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த மாணவர்களை வந்து குறிப்பிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா மார்க்குகளை குறைக்கிறதும் இந்த மாதிரி செயல்பாடுகளை வந்து அந்த கல்வி நிறுவனங்கள் வந்து செயல்படுது. அதுக்கு தான் நாங்கள் என்ன அதுக்கு தான் எங்களை போன்ற மாணவர் அமைப்புகள் வந்து கேம்பஸ் டெமோக்ரஸி வேணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த கோரிக்கை வந்து எல்லா போராட்டப்பையும் நாங்கள் சொல்கிறோம், எல்லா ப்ரெஸ் மீட்டப்பையும் நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ வளர்மதி கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் இருக்காங்க. இப்போ உங்களுடைய கோரிக்கை என்ன? அவரை விடுவிக்கணுமா?
வெளியே விடணும், வழக்குகளை ரத்து பண்ணணும்,
அடுத்த கட்ட போராட்டம் என்ன?
முதல் கோரிக்கை என்னன்னா, பொதுவாகவே வளர்மதின்னு மட்டும் இல்லை, எந்த ஒரு மக்களுக்காக போராடுறவங்களும் மேலேயும் வந்து இந்த மாவோயிஸ்ட் நக்சல்ஸுங்கிற வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது ஆதாரம் இல்லாமல். இது முதல்ல ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, போராட்டத்தின் அடிப்படையில் கைதாகிறவங்கள் மீது வந்து குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தை வந்து பதியக்கூடாது. குண்டருங்கிற வார்த்தைக்கு முதல்ல நீங்கள் என்னங்கிற அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். அவங்க பார்த்தீங்கன்னா ரெகுலர் அஃபண்டர்ஸ்க்கு பேர் தான் குண்டர் சொல்லுவாங்க. ஒரு மக்களுக்காக போராடுற ஒருத்தர் வந்து நீங்கள் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது செய்கிறப்போ அவங்கள வந்து சமூகத்தில் வந்து வேற மாதிரி ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் காட்டுறீங்க. அந்த குண்டர் தடுப்பு காவல் சட்டம் வந்து இனிமேல் பயன்படுத்தக்கூடாது போராட்டத்தின் கைதுல. மூணாவது என்னன்னா, இந்த மாதிரி தொடர்ந்து போராட்டம் மக்களுக்காக போராடி வரவங்கள இப்போ இது ஒடுக்குமுறையில் வந்து கைது செய்கிறனால அகிம்சை வழியிலையோ சுதந்திரமாவோ போராடுறதுக்கான இடம் வந்து எங்களுக்கு குறையுது. எப்படின்னா எங்களுக்கான சுதந்திரம் வந்து குறைஞ்சிருக்குது. அதாவது வந்து அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில் போராடுற எங்களே வந்து இந்த மாதிரி ஒரு கரங்கொண்டு ஒடுக்கிறத வந்து நாங்கள் வந்து கூடாதுன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ரெண்டாவது என்னன்னா, மக்களுக்கு எந்த ஒரு திட்டத்தை எதிர்த்து வந்து மக்கள் போராடிட்டு இருக்காங்களோ, மாணவர்கள் போராடுறாங்களோ, இளைஞர்கள் போடுறாங்களோ, அதை வந்து தமிழக அரசை வந்து பரிசீலிக்கணும். அதுக்கு வந்து ஏதேனும் ஒரு குழுக்கள் அமைச்சு இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து அந்த குழு வந்து பரிசீலிக்கணும். இப்போ வந்து மக்களுக்கோ மாணவர் அமைப்புகளுக்கோ இல்லை மற்ற அமைப்புகளுக்கோ அரசாங்கத்துக்கோ தொடர்பு இல்லாதனால தான் இது போன்ற கைதுகளோ இது போன்ற தவறுகள் நடக்குது. ஒரு குழு இருந்துச்சுன்னா எங்களால் நேரடியாக சென்று இந்த மாதிரி எங்களோட கோரிக்கைகளை வந்து சொல்ல முடியும். ஸோ தமிழக அரசு வந்து ஒரு குழு அமைக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அவங்க வெளியே விடணும், கேஸை இது பண்ணணும்,
இது.
தொடர்ந்து காவல்துறை வந்து மற்றவங்களை பயம் காட்டுறதுக்காக இந்த குண்டா சட்டத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த சில மாதங்களாக இதே போல அத்துமீறல் அதிகமாயிட்டு இருக்குது. ஜெயலலிதா முதலாக இருந்த போது இதே மாதிரி அத்துமீறல் அதிகமாக நடக்கவில்லை. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பிஜேபி மறைமுக ஆதரவுடன் இந்த அரசு தொடர்ந்து மாணவர்கள் மீது பொதுமக்கள் மீதும் தொடர்ந்து வந்து அடக்குமுறை கையாண்டு இருக்கு. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா பல பேர் மேல குண்டாஸ் போட்டிருக்காங்க. பல வழியில போராடுறவங்க மீது கடுமையான அடக்குமுறை கையாளுறாங்க. எதுக்காக இந்த அடக்குமுறை கையாளுறாங்கன்னா, இதன் மூலமும் மற்றவங்களுக்கு பயம் உண்டாக்கலாம், மற்றவங்க போராட மாட்டாங்க. அந்த தோழர் கேட்டாரு, ஒரு குறிப்பிட்ட சிலர் மட்டும் தான் குண்டாஸ் போடுறாங்க, நீங்க ஏன் அவங்க போராடுறோன்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை, ஒரு சிலருக்கு மேல குண்டாஸ் போடுறதுனால ஒட்டுமொத்த மக்களுக்கு அந்த பயத்தை ஏற்படுத்தலாம். அப்படி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறதுக்காக காவல்துறை தொடர்ந்து குண்டாஸ் போட்டுட்டு இருக்காங்க. இதே மாதிரி அடக்குமுறையை காவல்துறை கைவிட வேண்டும். தொடர்ந்து மாணவர்களை கைது பண்றதை ஸ்டாப் பண்ணி கைது செய்யப்பட்ட வளர்மதியை உடனே காவல்துறை விடுதலை பண்ணணும்.
அவங்கள வெளியே விடணும், போட்ட கேஸை
அதே போல கைது செய்யப்பட்ட மே 17 தோழர் திருமுருகன் காந்தி உள்பட 4 பேரையும் உடனே காவல்துறை விடுதலை செய்ய வேண்டும். இல்லை அகிம்சையில போராடுற எங்களை தொடர்ந்து அகிம்சை வழியில போராட நீங்க ஹெல்ப் பண்ணணும்.
அது இல்லாமல் இவங்க தோழர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் வந்து தமிழக அரசு திரும்ப பெறணும். ஏன்னா அப்போ தான் வந்து அதாவது வந்து இதற்கு முன்னாடி இருந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போராட்டங்களை வந்து ஆதரிச்சுன்னு சொல்ல முடியாது. பட் ஏன்னா எங்களுக்கான சுதந்திரத்தை வந்து அவங்க கொடுத்தாங்க, கருத்தியலை மக்கள்கிட்ட கொண்டு போக வந்து வழிவகுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற பாசிச மதவாத பிஜேபி வந்து நான் தமிழக அரசை மறைமுகமாக பயன்படுத்திக்கிட்டு எங்களை மாதிரி கருத்தியல் சிந்தனைகளை உள்ளவங்களை வந்து மக்கள்கிட்ட தொடர்பு கொள்ள விடாமையும் மக்கள்கிட்ட நெருங்க விடாமையும் காவலுங்கிற ஒரு காவல்துறைங்கிற ஒரு இதை வச்சுட்டு எங்களை வந்து கைது பண்ணி எங்களை போன்ற ஒரு 10 தோழர்களை கைது பண்ணிட்டாலே மக்கள்கிட்ட கருத்தியல் சிந்தனைகளை கொண்டு போகிறதுக்கு வந்து யாரும் இருக்க மாட்டாங்கன்றத அவங்க நினைக்கிறாங்க. அதான் என்னன்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கைதுகளை அதிகப்படுத்திங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து போராட்டங்கள் வந்து வலிமை அடையும், தோழமைகள் வந்து வெகுஜன மக்களை வந்து திரட்டி வலிமையாக கட்டமைக்குங்கிறத நாங்கள் சொல்லிக்கிறோம்.